வீரவேல். காவிரி தந்த புதுமணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் அன்றும் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஒரு களத்தில் தாய்நாடு காக்க தாவி செத்தான் தந்தை என்ற செய்தி கேட்டு தனல்வீல் மெழுகானால் தமிழகத்து கிளியொருத்தி. அனல் போற்றும் கண்ணாலே அயலூர் சென்றிட்ட தன் கணவன் வந்திட்டான், புனல் போற்றும் விழியாலே போர் செய்தி தந்திட்டாள். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை என்பா, முல்லை சூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் குறைந்தால் நல்லதொரு உடையில் கிழிசல் வந்தது போலன்றோ, நீ தடையின்றி நுழைவரே பகைவர் என எண்ணினேன், அடைபட்ட கண்ணீர் அணை திறந்தது என்றாள். அவனோ குகைவிட்டு கிளம்பும் புலி என, புகைவிட்டு குமுறும் எரி மலை என பகைவெட்டி சாய்க்க வாளெடுத்தான், சூளுரைத்தான், சுக்கு நூறுதான் பகை என்றான். நாடு காக்காமல் இனி வீடு திரும்பேன் என்றாள். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திடுக அன்பே என்றான். திரும்பி வருவேன்னு தெரியாது, இப்போதே ஒரு முத்தம் இந்தா கொடுத்தான். பின்பு தொடுத்தான் பகைவர் மீது பாணம். போர் போர் என்று முழங்கியது முரசொலி. பார் பார் அந்த பைங்கிளியின் உரிமையாளன் பகைவரை பாய்ந்து கொள்ளும் வீரம் என்று பட்டாளத்து தோழரெல்லாம் வியந்துரைத்தனர். அந்த கட்டாலும் முத்தாலும் கண்வெளியே சிரித்தாள். அடு அத்தானுக்கு அடுக்கடுக்காக குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன, எதிரின் குதிரை கால்கள் உடைபட்டன, வேலப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன. என் கொற்றவனின் கொட்டை வேரி கொட்டும் வேரிகை கோட்டை இடி என கேட்குது கேட்குது என குதித்திட்டாள், புதுப்பண் அமைத்திட்டாள். வீரர்கள் வந்தனர், வெற்றி உன் கணவனுக்கே என்றனர். வேந்தரின் தூதுவர் வந்தனர், வாழ்த்து செய்திகள் வணங்கினர். வீட்டோரத்து தோழிகள் வந்தனர், வெற்றி நீட்டோலை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் வடித்தாள். அப்பொழுது ஏனெந்த வந்தான் அந்த மனிதன் இலவு செய்தி சொல்வதற்கு? என்னருமை பெண்பாவாய் கண்ணல்ல கலங்காதே, களச்செய்தி கடைசி செய்தி கேளென்றாள். அந்தோ மாவிலை தோரணம் கட்டி மணவிழா மேடை தன்னில் வாழ்விலே ஒன்றோனம் என்று சொன்ன கண்ணாளன் இன்று மார்பிலே வேல் தாங்கி நல்ல சாவிலே விழுந்து விட்டான். ஆவிதான் போன பொண்ணும் உயிர் வாழும் ஆரணங்கு அச்சடித்த தமிழ் மதுமை கூவி எழுதால் கொத்தான மலர்ந்த குடும்பம் அதை கொத்துவிட்ட கொடுஞ்சாவை பழித்தெடுத்தால் இழித்துரைத்தாள். இனி என்ன மிச்சம் என்னும் கனியழுகி போனதென்னும் கதறி எழுதாள். பனிவெல்லும் வழிகாட்டி பனைவெல்லம் மொழியுரைத்து பள்ளியறை கவிபாடும் நாளெல்லாம் இனி மண்தானோ இது தூங்காத கண்தானோ என கதறி எழுதாள். அத்தான் இருக்கும் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள். சோகத்தால் வீழ்ந்துவிட்ட அவர் காதில் வெற்றி வீரத்தால் பகைவர் கொட்டும் முரசம் பட்டதுதான் தாமதம், கெட்டதுதான் கெட்டது நம் குடி, முற்றிலும் கெட்டொழிந்து போகட்டும் என எண்ணினாள். மட்டில்லா புகழ் கொண்ட நாட்டுக்கே என்று வீட்டிற்கே வாழ்வேன் என்றாள். வட்டலினால் நாளை பார்க்கும் விதம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசி தொட்டிலே இட்டு தான் வளர்த்த அன்பு செல்வம் அட்டியின்றி கல்வி கற்க ஆலமரத்தடி ஆசானிடம் சென்றிருப்பதை நினைவு கொண்டால் அங்கு சென்றாள். அம்மா என பாய்ந்தான் அழகுமிகு மழலை அன்பு மொழி தங்கம். அப்பா தாத்தா வீடு திரும்பினாரோ என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார், கரும்பே நீயும் வருக என்றாள். என்ன வாங்கி வந்தார் என்றான். மானம் மானம் அழியாத மானம் என்றான். அது சுவக்க கரும்பே நீயும் வருக என்றான். வந்து விட்டான் குலக்கொழுந்து. குடும்ப விளக்கு எரிந்து கொண்டே கூறுகின்றாள், தம்பி எதிரிகளின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலை உதிர்ந்த மரமாக போனதடா, கவலை வேண்டாம், களம் சென்றார் மாண்டார், இந்த நிலமுள்ள உலகில் மானம் காத்தார் என்ற பெயர் கொண்டார். மகனே உன் தோளில் பலமுள்ள வரையில் நீயும் பகையை சாடு, பரணி பாடு, இது உன் தாய் திரு நாடு, உடனே ஓடு என தாவி அணைத்து தழுமகனை சீவி சிங்காரித்து ரத்த காவி படிந்த வாள் கொடுத்து தெருமுனை நோக்கி சென்று வா மகனே என வாழ்த்திட்ட திருவெழுத்து காட்சிதனை போற்றி புகழாதோர் உண்டோ திருமகளே இப்பூவுலகில். நன்றி, வணக்கம்.